ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. நான் இதை வீட்டில் செஞ்சேன், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் உங்களுக்கும் ஷேர் பண்ணேன். எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாமா? ஃபஸ்ட்டு பன்னீரை நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பாக்ஸ் மாதிரி ஷேப்பில் நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். ரொம்ப பெருசு பெருசாக போட்டோன்னா அது உள்ளே வந்து அந்த உப்பு காரம் மசாலா வந்து இறங்காது. அதனால் நான் சின்ன சின்னதாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டும்னா இதோட கொஞ்சம் பெரிய சைஸில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வாங்கிட்டு வந்த எல்லா பன்னீரையும் இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுவ வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். கழுவுனாலும் அது உடஞ்சி போய்டும். ரொம்ப சாஃப்டாக நம்ம கடும்பு மாதிரி இருக்கும் இது. ஸோ இதை கழுவெல்லாம் வேண்டாம். வாங்கிட்டு வந்து இதை அப்படியே நம்ம கட் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு சின்ன கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய், மிளகாத்தூள், உப்பு போட்டு அது ரொம்ப தீய விடாமல் டக்குன்னு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் அது கூட போட்டு நாலா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அது உடஞ்சிரும். அது வறுபட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் கடாய் எடுத்துக்கலாம். அதில் சோம்பு, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை இது எல்லாத்தையுமே போட்டு வறுத்துக்கலாம். இது கூடவே பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச ஒரு மூணு சின்ன வெங்காயத்தை நான் இதில் சேர்த்துருக்கேன். வீட்லேயே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோடு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நான் சாப்பரில் போட்டு ரொம்ப சாப் பண்ணிட்டேன். நீங்கள் கையிலே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா இஞ்சி பூண்டு வாசனை நல்லா போனதுக்கப்புறம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்து வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்தா தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு தக்காளி நல்லா பழமாக எடுத்து இதில் அரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டேன். இந்த இஞ்சி பூண்டு, இந்த தக்காளி இது எல்லாத்தோட அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வேக வைக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா,
தேவையான அளவுக்கு உப்பு,
குழம்பு மிளகாத்தூள் அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மாதிரி இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான இல்லை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அதை கொதிக்க விடணும். நம்ம ஜாரையே வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி இதிலே ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட் பண்ணிடுறோம். இது என்ன பேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன்.
ஒரு
இது கூடவே முந்திரி பருப்பும் தேங்காவும் நல்லா பேஸ்ட் பண்ணி அரைச்சி இது கூட சேர்த்துருக்கேன். வேறு எதுவுமே இல்லை. இதை பேஸ்ட் பண்ணுறதை பார்த்திங்கன்னா வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். இந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதை நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பன்னீர், அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்து இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ரொம்ப அதிகமாக கூட வேக தேவையில்ல, அப்புறம் ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். வெந்ததுக்கப்புறமா கசூரி மேத்தி கொஞ்சமாக அது மேலே போட்டுட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொத்தமல்லி தழையும் அது மேலே லைட்டாக தூவிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் கீ ரைஸ் தான் செஞ்சிருந்தேன். இதுக்கு தான் சைட் டிஷ்ஷாக வந்து பன்னீர் செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது சாதம், சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட்டு இதை சாப்பிட்ட எல்லாருமே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. மறுபடியும் இதேமாதிரி செஞ்சு வேறு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.